ஹாய் கைஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் சூப்பர் ஸ்மார்ட் ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட பொது தமிழோட கிளாஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம் ஸோ இதில் திருக்குறளோட பார்ட் லெவன் வந்து பார்க்க போகிறோம் ஆல்ரெடி வந்து திருக்குறளில் மட்டும் நம்ம பத்து வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம் அதோட லிஸ்ட் நான் கீழே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பொது தமிழோட பகுதி ஆ வந்து இலக்கணம் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிருக்கோம் ஸோ நீங்கள் அதை பார்க்கணுனால கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள் ஸோ இப்போ லெவன்த் பார்ட்டில் என்ன அதிகாரம் அண்ட் எதோட விளக்கம் பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ நம்ம வந்துட்டு திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் ஒனில் திருக்குறளோட நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு எல்லாமே வந்துட்டு பார்த்தோம் ஸோ போன பார்ட்டில் வந்து நம்ம எந்த அதிகாரம் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நட்பு அதிகாரம் பார்த்தோம் ஸோ இந்த பார்ட்டில் நம்ம வாய்மையோட அதிகாரம் அதோட டீட்டெயில்ஸு அதோட பத்து குரலோட விளக்கம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ நட்பு அதிகாரம் வந்து நம்ம பார்த்தாச்சு இப்போ வந்துட்டு வாய்மை அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்க்கலாம் ஸோ இந்த வாய்மை அப்படின்ற அதிகாரம் வந்து திருக்குறள்ல இருக்க எத்தனாவது அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா முப்பதாவது அதிகாரம் எந்த பால்ல இருக்குன்னா அறத்து பால்ல இருக்கு இயல் வந்து துறவரவியல் வந்துட்டு இருக்கு ஸோ முதல் குரல் வாய்மை எண்ணப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாதது சொல்லல் அதாவது வாய்மை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு சிறிது தீங்கு கூட இல்லாத சொற்களை வந்து சொல்றதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா வாய்மை அப்படின்னு வந்து சொல்றாங்க சோ ரெண்டாவது குரல் பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயிக்கும் எனேன் சோ இதோட விளக்கம் என்னன்னா குற்றமற்ற நன்மைய வந்து தரக்கூடியதா இருந்தா பொய்யா சொற்களும் வாய்மை அப்படின்னு கருதத்தக்க தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்து மூன்றாவது குரல் தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும் ஸோ இதோட என்ன விளக்கம்னா மனசாட்சியே வந்துட்டு நம்ம பொய் சொல்றதுக்கு எதிராக வந்துட்டு இருக்கும் ஸோ இப்போ நம்ம ஒரு பொய் வந்து சொன்னோம்னா நம்ம மனசாட்சியே வந்து என்ன பண்ணும்னு சொல்றாங்கன்னா நம்மளை வந்து தண்டிக்கும் அப்படின்னு வந்து இது சொல்றாங்க ஸோ நீங்க பொய் சொல்றீங்கன்றது உங்களோட மனசாட்சிக்கு கட்டாயம் தெரியறனால அந்த மனசாட்சியே உங்களை வந்து தண்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்து நான்காவது குரல் உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உளன் சோ இந்த குரல் என்ன சொல்றாங்கன்னா ஒருத்தன் வந்து உள்ளத்தளவுல வந்து ஒரு பொய்யே சொல்லாம நடப்பாவனா இருந்தானா அவன்தான் வந்து உலகத்திலயே வந்து எல்லாரோட உள்ளத்திலயும் வந்து இருப்பவனா வந்து இருப்பான் அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்த ஐந்தாவது குரல் மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானான் செய்வாரின் தலை சோ இந்த குரல் என்ன சொல்றாங்கன்னா ஒருவன் வந்து மனதோடு பொருந்த உண்மை பேசுறவனா வந்து காணப்பட்டானா தவமும் தானமும் செய்யறவங்களை விட சிறந்தவங்களா யார் இருக்காங்கன்னா இந்த உண்மை பேசுறவங்க தான் இருக்காங்க அப்படின்னு வந்து இதில் சொல்றாங்க ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன் உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த பிடிஎஃப் ஃபைல் வேணும்னு நினைச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் அதுலேருந்து நீங்க ஸ்ட்ரெய்ட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம் ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும் ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும் ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம் அடுத்த ஆறாவது குரல் பொய்யாமை அண்ண புகழில்லை இல்லை எல்லா அறமும் தரும் என்ன சொல்றாங்கன்னா பொய் இல்லாம வாழ்றதுதான் வந்துட்டு நம்மளோட வாழ்வுல இருக்கு என்ன பண்ணுதான் நம்ம வாழ்க்கையில நீங்காத அற வழிகளுடைய நலன்களையும் வந்துட்டு தருது அப்படின்னு வந்து சொல்றாங்க சோ நம்ம லைஃப்லயே ரொம்ப திறப்புமிக்க காரியம் எதுன்னு சொல்றாங்கன்னா பொய் சொல்லாம வாழ்றது அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்து ஏழாவது குரல் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் நன்று சோ பொய்யாமை அப்படின்ற அறத்தை வந்து உண்மையாகவே போற்றி வாழ முடிஞ்சா மற்ற அறன்களை செய்தலும் நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்த எட்டாவது குரல் புரள் தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் ஸோ புறமா இருக்கிற காரியங்கள் நம்மளோட உடம்பு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம நீர்னால என்ன பண்றோம்னா தூய்மையாக்குறோம் அது போல அகத்தோட தூய்மையை வந்து எது வந்து விளக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா வாய்மை தான் வந்துட்டு உண்டாக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க அடுத்து எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா புறத்தோட இருள் அதாவது நம்மளை சுற்றி இப்போ இருட்டு இருக்குன்னா அதை வந்து போக்குறதுக்கு நமக்கு என்ன தேவை விளக்கு வந்து தேவை அதை விளக்கோட வெளிச்சம் வந்து தேவை அதே மாதிரி நம்மளோட மனதில் உள்ளத்தில் இருக்கிற இருட்டான காரியங்களை வந்து போ அதுக்கு என்ன விளக்கு வந்து தேவைன்னு சொல்கிறாங்கன்னா பொய்யாமை அப்படின்ற விளக்கு அதாவது உண்மை தன்மை உள்ளவர்களாக வந்து இருக்கிறது தான் வந்துட்டு அந்த பொய்யாமை அப்படின்ற விளக்கு ஸோ அது வந்து தேவை ஸோ அதுதான் வந்து சான்றோர்களோட விளக்காக இருக்குது அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க அடுத்து பத்தாவது குரல் யாமை கண்டவற்றுல் கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற சோ வாய்மையை போல சிறந்த பண்பு வேற எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையா இருக்கு அப்படின்னு வந்து இந்த குரல்ல வந்து சொல்றாங்க சோ பொய் சொல்லக்கூடாது உண்மையா நடக்கணும் இதுதான் வந்து நம்மளோட அகத்துல இருக்கிற அழக வந்து வெளியே காட்டும் அப்படின்ற காரியங்கள் தான் இதுல வந்து சொல்றாங்க சோ வாய்மை அப்படின்றதுல உண்மை உள்ளவர்களா நம்ம வந்து நடக்கணும் பொய் எந்த விதத்திலயும் நம்ம பேசக்கூடாது அப்படின்றதுதான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க சோ இது வந்து நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்க பத்தாவது அதிகாரம் ஸோ பத்து அதிகாரம் நம்ம வந்து பார்த்தாச்சு ஸோ அடுத்து நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காலம் ஸோ காலம் அப்படின்ற அதிகாரம் எத்தனாவது அதிகாரம் அண்ட் அதில் என்னென்ன குரல்லாம் கொடுத்துருக்காங்கன்றது நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு க்ளியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அண்ட் என்ன ஃபேஸ்புக் இன்ஸ்டா அண்ட் டெலகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம் எல்லாத்தோடய யூஸர் நேமும் சூப்பர் ஸ்மார்ட் டூ கே நைன்டீன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மெயில் ஐடி அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் என் மறக்காமல் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ